மோசேயினுடைய தாய் இந்த மோசேயை வளர்க்கிற போது அவள் பாலூட்டி மாத்திரம் வளர்க்கல, தேவனுடைய வார்த்தையை ஊட்டி வளர்த்தாள், தேவனுடைய திட்டத்தை ஊட்டி வளர்த்தாள், தேவனுடைய காரியங்களை ஊட்டி வளர்த்தாள். நம்மெல்லாம் தேவனுடைய ஜனங்கள், நம்ம அடிமைத்தனத்துல இருக்கிறோம். தேவன் என்ன செய்வார்? அடிமைத்தனத்தில் நம்மை விடுவிப்பார். ஆகவே நீ தேவனுடைய திட்டத்துக்காய் உருவாக வேண்டும். தேவன் உன்னை ஒருவேளை இந்த திட்டத்தில் பயன்படுத்தலாம் என்று சொல்லி பேசியிருக்கார். ஆகவேதான் இந்த மோசே குறிப்பிட்ட காலங்கள் அந்த தன்னுடைய தாயினுடைய வீட்டில் வளர்ந்தார். அதுக்கு பிறகு பார்வோனுடைய அரண்மனையில் வளர்ந்தார். அந்த அரண்மனையில் வளர்ந்த போது சகல சாஸ்திரத்திலும் தேறினவனாய் அவர் வளர்ந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்கள். ஏழு இருபத்தி ரெண்டு.
மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான்.
மோசே சகல சாஸ்திரத்திலும் கற்பிக்கப்பட்டு அவர் வாக்கிலும் செய்கையிலும் வல்லவரானார். பாருங்க, அந்த மோசேக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் தேவன் எங்கே வைத்து கற்றுக் கொடுக்கணுமோ அதை கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்க கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்ப மோசேக்கு தெரியும், மோசே பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தாலும் பார்வோனுடைய குமாரத்தின் மகனா இருந்தாலும் மோசேக்கு தெரியும், மோசேக்கு தெரியும் என் மேல தேவனுடைய திட்டம் இருக்கிறது, என் மேல தேவனுடைய நோக்கம் இருக்கிறது, என் மேல தேவனுடைய அழைப்பு இருக்கிறது. என்னை கொண்டுதான் இந்த எகிப்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஜனங்களை தேவன் விடுவிப்பார் என்று சொல்லி மோசேக்கு நல்லா தெரியும்.